இப்போ இது வந்து பணியாரத்துக்கு தாங்க மாவு அரைச்சி வச்சுருக்கேன். அரிசி பணியாரம். இது சிகப்பாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து மாப்பிள்ளை சம்பா அரிசியில் இதை மாவு அரைச்சி வச்சுருக்கேன். இது எப்படி ப்ரிப்பேர் பண்ணணுன்னா, இப்போ ஒரு படி போட்டிருக்கோம். அது இது மொதல் நாளே நம்ம இன்றைக்கி பண்ண போகிறோம்னா பணியாரம் மொதல் நாளே அரிசி ஊற வச்சு, இட்லிக்கு ஊற வைக்கிற மாதிரி தான் அரிசியை மட்டும். அதுக்கு கொஞ்சோண்டு ஒரு படினா ரெண்டு ஸ்பூன் காணும் உளுந்து போட்டுக்குங்க, வெள்ளை உளுந்து. அதை போட்டு ஊற வச்சுட்டு அப்புறம் ஒரு ஸ்பூன் காணும் வெந்தயம் ஊற வச்சுக்கணும். வெந்தயம் ஊற வச்சா தான் அது கொஞ்சம் நல்லா அந்த அடுக்கடுக்காக கொடுக்கும் அந்த பணியாரம். அதை ஊற வச்சு மொதல் நாள் ஊற வச்சு சாயந்தரமாக அரைச்சி இப்படி வச்சிடணும். இந்த மாதிரி கொஞ்சம் கெட்டியாக மாவு வந்து கெட்டியாக இருக்கணும். இந்த மாதிரி பதத்தில் அரைச்சி வச்சுக்கணும். இட்லி மாவோட நல்லா கெட்டியாக இருக்கணும். நம்ம பாக்குழுக்கட்டைக்கு அரைப்போம் பாருங்கள், அந்த மாதிரி அரைச்சி இந்த மாதிரி அமுக்கி வச்சிடணும். இதை அமுக்கி வச்சுட்டு அடுத்த நாள் காலையில் நம்ம பாவு காய்ச்சி ஊற்றணும். இப்போ அரிசி பார்த்திங்கன்னா இதுதான் அந்த மாப்பிள்ளை சம்பா அரிசி. இதுதான் அரிசி. இதை வந்து நம்ம இன்னும் கொஞ்சம் இழைய பிடிக்கணும்னு சொல்லுவாங்க மிஷினில் கொடுக் அரைக்கும்போது. அதை இன்னொரு அரை இன்னொரு திருப்பம் போட்டு ஓட்ட ஓட விட்டு கொடுத்தாங்கன்னா இந்த மாதிரி வெள்ளை அரிசியாக நார்மல் அரிசியாக வந்துடும். இந்த இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாதிரி நார்மல் அரிசியாகவும் வரும். ஆனால் நமக்கு இதுதான் இந்த சிகப்பில் தான் ரொம்ப சத்துக்கள் இருக்குது. இது மாப்பிள்ளை சம்பா. இது வந்து நம்ம வயல்லே போட்டு எடுத்து அதெல்லாம் காமிக்கிறேன். நான் பின்னாடி வீடியோ போ வச்சுருக்கேன், அதை போடுறேன். இதில் இதில் இப்போ வந்து நான் பணியாரம் பண்ணி இட்லி தோசையெல்லாம் பண்ணியாச்சு. நான் அதை இன்னும் காமிக்கலை, அதையும் காமிக்கிறேன். இது வந்து பணியாரத்துக்குன்னு ஊற வச்சு அரைச்சி கரைச்சி ரெடி பண்ணியிருக்கோம். இப்போ போய் பாவு காய்ச்சலாம். பாவு காய்ச்சி ஊற்றி அதையும் கரைச்சி வச்சுட்டு அப்புறம் ஈவினிங் தான் சுடணும். அது இதுவே நல்லா புளிச்சு வந்துட்டு பாருங்களேன். இது புளிக்க வச்சு தான் இந்த பணியாரம் ஊற்றணும். இந்த பணியாரம் ப்ராசஸ் மட்டும் ரொம்ப நீளமானது. ஆனால் எல்லாராலையும் பண்ண முடியாது, பணியாரமும் வராது. குறிப்பிட்ட பேர் தான் பண்ணுவாங்க. நாங்களே ரொம்ப நாள் அம்மாச்சி அப்பாச்சி அப்பாயெல்லாம் பண்ணுவாங்க, எங்கள் அம்மா பண்ணுவாங்க. ஆனால் இப்போ தான் நாங்களே கற்றுக்கிட்டோம் அதனோட முறைகள்லாம். வாங்க பாவு காய்ச்சி அதை ப்ரிப்பேர் பண்ணலாம் நம்ம. இப்போது இதில் பாவு காய்ச்சிடலாம். இந்த அளவு தண்ணி சும்மா கொஞ்சோண்டு ஒரு தேர்ட்டி எம்எல் காணும் தண்ணி வச்சுக்குங்க.
நல்லா தண்ணி கொதிச்சிச்சு. இப்போ ஒரு படிக்குன்னா வந்து நானூறாவது வெல்லம் போடணும். வெல்லம் இல்லை சர்க்கரை எதை வேணாலும் போட்டுக்கலாம். தண்ணி கொதிச்சோன்னா இதில் போட்டுடலாம். அது நல்லா அப்படியே உருகி அது கரைஞ்சிடும். அது பாவு பதத்துக்கு ரெடி ஆகிடும். அது அப்படியே நம்ம வந்து பாவு பதம் பார்க்கணும். இந்த பணியாரத்துக்கு மட்டும் பாகு பதம் அதிரசத்துக்கெலாம் பார்ப்போம் இல்லையா, அந்த மாதிரி பாகு பதம் பார்த்துட்டு ஊற்றினோம்னா நல்லா கெட்டியாக இருக்கும் மாவு. மாவு கெட்டியாக இருந்தால் தான் பணியாரம் நல்லா வரும். அப்படி இல்லைன்னா கொடை பிடிக்கும் கொடை பிடிக்கும்னு சொல்லுவாங்க. ஒரு கரண்டி வச்சுட்டு சும்மா லைட்டாக அப்படி இது பண்ணிவிட்டா போதும். பாகு ரெடி ஆகட்டும். இது ஏலக்காய், இந்த நாலு ஏலக்காயும் தட்டி இந்த பாகு ரெடி ஆனோன்னா அதில் கலந்துடலாம். இப்போ எல்லா வெல்லமுமே கரைஞ்சிடுச்சு. இந்த பார்த்தீங்களா கரைஞ்சிடுச்சு. இந்த நேரத்தில் வந்து நீங்கள் சிம்மில் வச்சிடுங்க. அடுப்பை சிம்மில் வச்சிடணும். ஏன்னா இல்லைன்னா சக்குன்னு அப்படியே பா இது வந்து கிளாட் ஆகிடும் பாகு. அப்படி எதுவும் கிளாட் ஆனிச்சு பண்ணிச்சுன்னா கொஞ்சமாக லைட்டாக தண்ணி விடலாம். ஏன்னா இப்படி திக்னஸாக காய்ச்சிட்டா தான் பணியார மாவு வந்து உங்களுக்கு அந்த பணியாரம் ஊற்றுற அளவில் இருக்கும். இல்லைன்னா கொஞ்சம் தண்ணியாக போயிடும். தண்ணியாக போயிட்டோம்னா அப்படியே பெருசு பெருசாக கொடை கொடை பிடிக்க முடியும். புசு புசுன்னு கண்ணா பெண்ணான்னு உப்பி வரும், பொம்மை பொம்மையாக வந்துடும். அதனால் இதை வந்து ரொம்ப கவனமாக தான் இந்த மாவு ப்ரிப்பரேஷனாக பண்ணிட்டோம்னா அப்புறம் நம்ம நல்லா ஈஸியாக ஊற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, இது நல்லா ரெடி ஆச்சு. இப்போ வந்து இந்த ஏலக்காய் போட்டுடலாம். அப்புறம் வேறு எதுவுமே சேர்க்க வேண்டியதில்லை, இது மட்டும்தான் நம்ம சேர்க்கணும். அப்படியே எடுத்து மாவில் ஊற்றிட வேண்டியதோ ரெடியாச்சு. இப்போது இதை வந்து இப்படியே இந்த இந்த மாவில் கொஞ்சம் விட்டுட்டு நம்ம வந்து மாவை வந்து லூஸ் பண்ணிக்கிட்டோம் முதல்ல. அதுக்கு அப்புறம் என்ன நம்ம வந்து இதுக்கலாம். முதல்ல ஆப்பக்குச்சி வச்சுப்பாங்க, அது ரொம்ப ஈஸியாக கிண்டலாம். ஆப்பக்குச்சி இப்படி தான் கிண்டணும். ஆப்பக்குச்சி வச்சுக்கிட்டு இப்படி கிண்டிப்பிடலாம். ஆனால் இப்போ அந்த ஆப்பக்குச்சிக்கெலாம் வேலையே இல்லை. வேறு ஏதாவது ஒரு கம்பி மாதிரி வச்சுக்கணும். முதல்ல அந்த மாவை கொஞ்சம் லூஸ் பண்ணிக்கிட்டோம்னா அப்புறம் நல்லாயிடும். இன்னும் கொஞ்சம் கூட லூஸாக ஆகிடலாம். இன்னும் கொஞ்சம் லூஸாக வச்சுக்கலாம் மாவு. இதை கிண்ட கிண்ட சரியாயிடும். இந்த பார்த்தீங்களா அப்படியே இலகி கொடுத்துட்டு வந்துட்டு பாருங்கள்.
சில நேரம் நம்ம வந்து கையாலே எடுத்து போடலாம். அந்த மாவை வந்து பணியாரத்தை கையாலே விண்டு விண்டு போடுற மாதிரியும் வச்சுக்கலாம். ஒரு சின்ன கரண்டி வச்சுட்டு தான் ஊற்றணும். இந்த மாவை இப்படியே ப்ரிப்பரேஷன் பண்ணிவிட்டு இந்த பார்த்தீங்களா, இப்போ லூஸ் ஆயிடுச்சு பாருங்கள். இது லூஸ் ஆகி அப்படியே அப்புறமா கொஞ்சம் இருவும். மறந்துடாமல் கொஞ்சம் உப்புக்கல் போட்டுக்கிட்டணும். நம்ம பாவு அப்போ மறந்தாலும் அந்த பாவு காய்ச்சும் போது அதில் கொஞ்சம் உப்பு போட்டுடணும். இது கரெக்டான பதத்தில் வந்திருக்குங்க. கரண்டியால் எடுத்து பணியாரத்து கல்லில் ஊற்றுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இதை வந்து நம்ம இப்போ ரெடி பண்ணிவிட்டு இதை அப்படியே மூடி வச்சிடணும். மூடி வச்சுட்டு சாயந்தரம் ஒரு நாலு மணியை போல் ஊற்றணும். ஒரு அஞ்சு மணி நேரம் இது வந்து புளிக்கணும். அப்போ தான் அது வந்து ஸ்லைஸ் ஸ்லைஸாக சொல சொலையாக இருக்குன்னு சொல்லுவாங்க பாருங்கள், அந்த மாதிரி வரும். இது ரொம்ப கரெக்டான பதத்தில் இருக்குங்க. இப்போ நம்ம வந்து பாகு டேஸ்ட்டு பார்த்துக்கலாம். டேஸ்ட்டு பா கம்மியாக இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் கூட பாகு க கொஞ்சமாக தண்ணி விட்டு பாகு காய்ச்சி ஊற்றிக்கலாம். இதில் வந்து இந்த மாவை எடுத்து போட்டு இதில் கொஞ்சம் தேய்ச்சி அப்படி இது பண்ணிக்கலாம். இல்லைன்னா கொஞ்சோண்டு லைட்டாக தண்ணி விட்டு திரும்ப கொதிக்க வச்சோம்னா அது கலந்துடும் அப்படியே. அவ்வளோதான். இதை அப்படியே மூடி வச்சிட வேண்டியதாங்க. இந்த மாதிரி பதத்தில் இருந்தால் தான் நீர்த்து போகாமல் இருக்கும். இன்னும் கொஞ்சம் நீர்க்கும், இன்னும் கொஞ்சம் இலகி வந்துடும் இந்த மாவு. இதுதான் பணியார பதம். இப்போ வந்து நான் முத முதல்ல இந்த மாப்பிள்ளை சம்பா அரிசியில் பணியாரம் ஊற்ற போகிறோம். மாவு எப்படி பெரிய கொஞ்சம் குறை குறைப்பாக இருக்கணும். இட்லி மாவு கரைப்போம் பாருங்கள், அந்த மாதிரி பதத்தில் அரைச்சி, ஆனால் கெட்டியாக இருக்கணும், அதை விட கெட்டியாக அரைச்சிக்கணும். இதுதான் பதங்க. இந்த மாதிரி பாவை காய்ச்சி ஊற்றி நீங்கள் வச்சிட்டிங்கன்னா நான் சாயந்தரம் நாலு மணிக்கு ஊற்றலாம். அப்புறம் பிறகு பார்ப்போம். இப்போது இந்த பணியாரம் மாவு நல்லா ஊற்றுற பதத்துக்கு வந்துட்டு, ஆனால் பாருங்கள் இப்போ கொஞ்சம் இலகி இருக்குது பார்த்தீங்களா? அவ்வளோதான். இதை நேரடியாக நம்ம வந்து இனிமேல் ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். ஒரு நாலு மணி நேரம் போல் இருந்துச்சு, நல்லா புளிச்சிருக்கு. இதை இப்போ ஊற்றிடலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த நான்ஸ்டிக்கு கல்லும் வச்சுருக்கேன். இது நம்ம பழமையான கல், நிக்கலில் இருக்கும். இந்த கல்லுலையும் வச்சுருக்கேன். இது ரொம்ப சூடு வந்துச்சுன்னு நினைக்கிறேன். இது ரெண்டுலேயுமே ஊற்றி பார்ப்போமே. இப்போது இந்த நான்ஸ்டிக்கு கல் குழி வந்து சின்ன சின்னதாக குட்டி குட்டியாக இருக்குது. அதனால் அதுக்கு வந்து நமக்கு வந்து இந்த இந்த ஸ்பூன் போதும். இது ரப்பர் ஸ்பூனு, இது போதும். அதுக்கு தான் பெரிய கரண்டி வேணும்னு நினைக்கிறேன். இப்படி குழி ஃபுல்லும் ஊற்றிடலாம்.
அரை குழியாக ஊற்றுனா குழி ஃபுல்லும் ஊற்றினா தான் நல்லா பெருசாக வரும், இல்லைன்னா குட்டி குட்டியாக இருக்கும். எண்ணெய் வந்து எந்த எண்ணெய் வேணுனாலும் வச்சுக்கலாம். நாங்கள் வந்து பெரும்பாலும் நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணுவோம். அதனால் நல்லெண்ணெய் தான் வச்சுட்டு ஊற்றிருக்கேன் நான். நல்லெண்ணெய் ஊற்றும் போது கொஞ்சம் பொங்கும், அதை லெவல் பண்ணி பார்த்துக்கணும். நல்ல எண்ணெயாக ஊற்றணும். நம்ம ஆட்டுற எண்ணெய் ஊற்றும் போது நல்லா காய வச்சிடணும். வெளியில் வாங்குறது அவ்வளோவா பொங்காது, ஆட்டுற எண்ணெய் தான் பொங்கும். அதனால் நல்லா காய வச்சு அப்படி ஊற்றணும். இப்போ இதெல்லாம் ஊற்றி வச்சுட்டேன். எப்படி வருதுன்னு பார்ப்போம். இப்போ இது நல்லா பெருசாக வந்துடுச்சு. இதை வந்து இப்படி பெரட்டி விடணும். இப்படி நல்லா ஸ்பூன் வச்சுக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி சர்க்கரை நிறையா இருந்ததுன்னா உள்ளே கொஞ்சம் உக்காரும். இப்படி தான் பரட்டி பரட்டி போட்டுக்கிட்டு வந்துடணும். இது கொஞ்சம் ரிஸ்க்கான வேலை தான். ஆனால் ஆரம்பித்து மு சரியாயிடுச்சுன்னா கிட்ட கிட்டன்னு முடிச்சிடலாம். இதே மாதிரி எல்லாத்தையுமே நம்ம பரட்டி விட்டுக்கணும். இதில் கொஞ்சம் சர்க்கரை கூட இருக்கும். அரை கிலோவுக்கு அரை கிலோ ஒரு படிக்கு நாங்கள் வந்து இப்போ அரை கிலோ சர்க்கரை போ வெல்லம் போட்டிருக்கேன். வெல்லம் பாவு காய்ச்சி போட்டிருக்கேன். நானூறு பத்தில் அப்புறம் ஒரு நூறு காணம் எடுத்து போட்டு போட்டுருவோம். சர்க்கரை கூட இருந்ததுன்னா கொஞ்சம் பிடிக்கும் அடியில், அதிலே தெரிஞ்சுக்கலாம். இது நான் நார்மல் லெவலாக இருக்குது. ஆனால் பெரும்பாலான பேர் ஒரு படிக்கு நானூறு வெல்லமோ சர்க்கரையோ போட்டுக்கிட்டால் போதுமானது. எல்லாருக்கும் மீடியமான சர்க்கரை அளவு அதுதான். இது இப்படியே பெரட்டி விட்டுக்கணும். இது சிகப்பாக இருக்கிறது பயிர் பணியாரம் மாதிரி இருக்குது. ஏன்னா இது வந்து இந்த மாப்பிள்ளை சம்பா அரிசி சிகப்பாக இருக்கிறதுனால இது இந்த கலரில் இருக்குது. இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் ஒரு மாதிரி ஆரஞ்சு கலரில் தான் இருக்கும். அது இவ்வளோ தாங்க. இது அப்படியே போட்டு இப்படி எடுத்துட்டுருக்கலாம். அது அப்படியே வெந்துட்டு இருக்கட்டும். இப்போ இந்த இந்த கல்லுக்கு ஊற்றுறதுக்கு கொஞ்சம் கொஞ்சம் பெரிய கரண்டியாக போட்டுக்கலாம். இந்த சின்ன குட்டி கரண்டி பத்தாது. பெரிய கரண்டியாக போட்டு நல்லா போண்டா சைஸுக்கே போட்டுக்கலாம். ஏன்னா இது அவ்வளோ பெருசு குழி. அரை அரை குழியாக ஊற்றிக்கிங்க. அப்போ தான் அது வெளில வந்து பெருசாகிறதுக்கு சரியாக இருக்கும். இதை விட கூட இன்னும் கொஞ்சம் சின்ன கரண்டி ஒன்று இருக்குது, அதை காணும். ஆனால் அந்த மாதிரி கரண்டி குழுவாக இருக்கணும். இந்த மாதிரி கரண்டிங்க வந்து இந்த மாதிரி குழுவாக, அதுதான் பணியார கரண்டின்னு சொல்லுவாங்க. அப்போல்லாம் வந்து கல்யாண விருந்துலே இந்த பணியாரம் தான் ஸ்பெஷலாக எங்கள் அம்மாச்சி சொல்லுவாங்க. பழையதுன்னு போடுவாங்களாம், அதில் இந்த பணியாரம் தான் முதல் பலகாரம்.
இப்போ கூட அந்த தெற்கு பக்கத்தில் உள்ள இடங்கள்லாம் வந்து இந்த பணியாரத்தை தான் வந்து நமக்கு வந்து ஆடி பலகாரமாகவே கேட்குறாங்க. கிட்டத்தட்ட ரெண்டு மரக்காயெல்லாம் போட்டு எல்லாம் சுட்டு எடுத்துகிட்டு போகிறாங்க. அந்த அளவு தான் இது பிரசித்தி பெற்றது. இதில் வந்து இந்த இப்போ சிகப்பு அரிசியில் போடுறதுனால மாப்பிள்ளை சம்பா கவுனி இதிலெல்லாம் போடுறதுனால ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா சாஃப்ட்னஸ் கொடுக்குது. இந்த மாப்பிள்ளை சம்பாவை பொறுத்த வரைக்கும் சாப்பிட்டோம்னா, இப்போ தோசையெல்லாம் சாப்பிட்டா நமக்கு மற்ற அரிசி தோசையெல்லாம் சாப்பிட்டா, வெள்ளை தோசையெல்லாம் சாப்பிட்டா நமக்கு கொஞ்சம் கம்முன்னு இருக்கா மாதிரி இருக்கும். ஆனால் இது வந்து அப்படிலாம் இல்லை, ரொம்ப நல்லா இருக்குது. அதிகமாகவும் சாப்பிட முடியாது. இந்த பார்த்தீங்களா பணியாரம். இப்போ அதையும் சுட்டு எடுத்துக்கலாம். இப்போது அந்த பெரிய கல்லில் போட்ட பணியாரமும் சுட்டாச்சு. இது அந்த பெரிய கல்லில் போட்ட பணியாரம் நல்லா போண்டா மாதிரி பெருசு பெருசாக இருக்கும். அப்போல்லாம் இப்படி தான் அத்தத்தை பெருசு தான் பணியாரம் சுடுவாங்க. இந்த இந்த மாதிரி கல் தான் இருக்கும், மாக்கல் தான் வச்சுருப்பாங்க, அதில் தான் ஊற்றுவாங்க. இப்போ தான் நான்ஸ்டிக்கெல்லாம் ரொம்ப சுவையாக இருக்குது. இந்த இந்த மாப்பிள்ளை சம்பா அரிசியை சொல்லணுன்னா இதில் தோசை, இட்லி, ஆப்பமும் ஆப்பம், அப்புறம் அடை, இந்த மாதிரி பணியாரம், இது எல்லாமே பண்ணலாம். ரொம்ப நல்லாயிருக்கு எல்லாமுமே. அது மட்டும் இல்லை, இதில் கஞ்சி காய்ச்சலாம், அப்புறம் இன்னும் உப்புமா பண்ணலாம். அதை பொங்கல் மாதிரி சர்க்கரை போட்டும் கஞ்சி காய்ச்சி கோதுமை கஞ்சி மாதிரி காய்ச்சி நல்லாயிருக்கும். அதுவும் இது எல்லா வகையிலையும் பண்ணிக்கலாம். இதில் ஒன்று என்னென்னா, மாப்பிள்ளை சம்பா சாப்பிடும்போது கொஞ்சம் சாப்பிட்டாலும் அது நிறைவாக இருக்கிறதுனால நமக்கு கொஞ்சம் தான் சாப்பிட முடியுது. அதுவே ரொம்ப நாழி தாக்கு பிடிக்குது. அப்புறம் மோஷன் ஃப்ரீயாக போயிடுது. அதில் வலி வலிகள்லாம் கூட குறைஞ்சிருது. இந்த வலி இருக்கிறவங்க, ருமாட்டிக் பெயின் இருக்கிறவங்க, அப்புறம் இன்னும் உடலில் வலி இருக்கிறவங்க, இந்த சர்க்கரை உள்ளவங்கெல்லாம் இந்த அரிசியை பயன்படுத்திக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கு. வெயிட் லாஸ் பண்ணுறவங்களும் இந்த அரிசியை பயன்படுத்திக்கிட்டு கொஞ்சமாக சாப்பிட்டா ரெண்டு வேளையும் கஞ்சியாகவே சாப்பிட்டாலே போதும். இதை பற்றி இன்னும் அப்பப்போ நான் பண்ணும்போது அதை போட்டுறேன் பாருங்கள். பணியாரம் இதுதான் ரொம்ப சிறப்பான பலகாரம். அப்போ இப்போ யாரும் சுடுறதில்ல, சுடுறதுக்கான இதுவும் கிடைக்கிறதில்ல, இருக்கிறதில்ல அவங்களுக்கு. இந்த இப்போ இப்போ எல்லாம் வந்து எப்பாச்சும் வருஷத்துக்கு ஒரு திருப்பம் ரெண்டு திருப்பம் இந்த படப்பு போடுறப்ப தான் இந்த பணியாரத்தையுமே சுடுறாங்க. எல்லாருமே அப்படி தான். ஆனால் நாங்கள் எப்பாச்சும் சுட்டுட்டு தான் இருப்போம்.
எல்லாம் இந்த மாதிரி பண்ணி சாப்பிடுங்க, உடல் நலத்துக்கு ரொம்ப நல்லது. இது வந்து இந்த மாப்பிள்ளை சம்பா வந்து கிலோ இரநூறுபா ரேட்டுக்கு இப்போ கொடுக்குறாங்கன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் இதை மட்டா பயன்படுத்திக்கலாம். அரிசி தான் பெருசாக இருக்கும் மொழியே ஊற வச்சு முழுசாக அரிசியை வந்து நம்ம சமைச்சா அது அப்படியே கலகலன்னு இருக்கிற மாதிரி இருக்கும், ஒன்றுபட்டு வராது. ஆனால் அதே உடச்சி நம்ம வந்து கஞ்சி காய்ச்சினாலோ அதை சமைச்சோம்னா அது நல்லா வரும். அந்த மாதிரி பயன்படுத்திக்கலாம். அதை அப்படியே அடித்து அந்த மாவுலையும் உருண்டைகள்லாம் பண்ணலாம். நிறையா டிஷ்ஷு பண்ணலாம். அதில் ரொம்ப நல்லாயிருக்கும். அதெல்லாம் ஒன்று ஒன்று பண்ணுறப்ப நான் காமிச்சிடுறேன். Thank you.